அனைவருக்கும் வணக்கம். கிள்ளுவது குளம் கிணறு, கிள்ளுதலின் நீட்சி கேணி. இதனுடைய இன்னொரு சொல் கூவல். சங்க காலத்தில் புழக்கத்தில் இருந்தது. இந்த கூவல் அப்படின்றது தான் கூவம் அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு. இந்த கூவம்ன்றது இப்போ சென்னைக்கு அருகில் இருக்கிற கூவம் ஆறு தொடங்குற இடத்துல ஒரு பெரிய கிணறு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதற்கு கூவம்ன்ற பெயர் வந்தது. இந்த கூவல், கிணறு, கேணி பற்றிய முழு நுட்ப இயலும் விளக்கும் நூல் கூவநூல். நிலத்தடி நீர் கிடைக்கும் இடம், திசை, ஆழம், நீர்த்தரிப்பின் அளவு, மண் இயல்பு, இது எல்லாத்தையும் பேசுறது கூவநூல். கூவல் கிணறு தோண்டுதல். குறைவின்றி தொட்டான் மிகு புகழ் பெறுவான் அப்படின்ற தொடர் இதுக்கான சான்று. இந்த கூவநூலை அடிப்படையாக வச்சு வடமொழியில் கூபசாத்திரம் அப்படின்ற நூலும் இயற்றப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த உலகத்தமிழ் ஆய்வு நிறுவனம் சார்பாக டாக்டர் சுப்பிரமணிய சபை கூவநூல் பற்றின ஒரு பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறாரு. அது உலக தமிழ் மாநாட்டில் அந்த பேப்பர் ப்ரெசன்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து கன்னிமரா லைப்ரரியோட கேட்லாகில் இருக்குது. நானும் ஒரு வருடமாக தேடிக்கிட்டு இருக்கேன். இது பற்றின மேற்கொண்ட நூல்கள் பேப்பரும் அது காப்பியும் எதுவும் கிடைக்க மாட்டேது. ரெஃப் ரெஃபரன்ஸ் கூட அது யாராவது கொஞ்சம் தெரிஞ்சவங்க முயற்சி பண்ணி கிடைச்சா ரொம்ப அரிய தகவல்கள் கிடைக்கும். அந்த மூல நூலுக்கான தேடலுக்கான ஆதாரமாகவும் அது இருக்கும். எந்த ஒரு அதாவது எந்த ஒரு சின்ன மரபு சார்ந்த ஒரு தகவலும் ஒரு நாளோட கண்டுபிடிப்பு இல்லை. நம்ம எதுவுமே புதுசாக கண்டுபிடிக்கிறது இல்லை, மீட்டு எடுக்கிறோம். அந்த மீட்டு எடுக்கவே இவ்வளோ போராடுறோன்னா அந்த கண்டுபிடிப்புக்கு ஆன காலம் எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகள், அந்த அறிவு எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகள் உழைப்பு, அதை நம்ம வெறும் இருபத்தைந்து ஆண்டுகள் பயன்படுத்தாமல் இருந்தாலே இல்லாமல் போயிடும், நம்ம சந்ததிக்கு கிடைக்காம போயிடும். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது இதை நான் சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்றை செய்கிறோமோ பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, மரபு சார்ந்த அறிவுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு நம்மளுடைய பிறப்போட கடத்துறது தான் நம்மளுடைய பிறப்போட முக்கிய பணியாக எடுத்துப்போம். இது மாதிரி அறிவு சார்ந்த தகவல்களை இடையில் பிளவுபடாமல், பிரேக்கப் ஆகாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இந்த கூவ நூல் பற்றிய தகவல்கள் நம்ம குழுவில் யாருக்காவது தெரிஞ்சா கிடைச்சா ஒரு பெரிய தொழில்நுட்பம் கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம்.